சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஸ்வர். அஸ்ட்ராலஜி, இந்த அஸ்ட்ராலஜிங்கிறது ரொம்ப இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய பேர் அவங்களுடைய தொழிலுக்கும் அவங்களுடைய லைஃப்லும் அதே சமயத்தில் ராகு காலம் யமகண்டம் பார்த்து, Nalla Neram பார்த்து, முகூர்த்தங்கள் பார்த்து, சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து, ஹோரையை பார்த்து, பக்ஷி சாஸ்திரம் பார்த்து, அவர்களுக்கு தெரிந்த குருமார்களை ஃபாலோ பண்ணி அதை வந்து ஃப நடத்திக்கிறாங்க. ஒரு வேளை ரொம்ப மன க கஷ்டங்கள் இருந்தால் கூட இன்றைக்கி இன்ஸ்டாலேயோ அல்லது பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்லேயோ வரக்கூடிய அஸ்ட்ராலஜி டிப்ஸை பார்த்து அவர்கள் வந்து சரி பண்ணிக்கிறாங்க. பட் பிஃபோர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம புதுயுகத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆன்மீக தகவல்னு ஆரம்பிக்கிறோம். உட்காந்து ஒரு பெரிய டிஸ்கஷன் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இந்த வழிபாட்டு முறைகள்லாம் நம்ம ஆன்மீக தகவலாக இல்லை, அஸ்ட்ராலஜி மட்டும்தான் இருந்துருக்கும். கோயிலுக்கு போய் வழிபாடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் வீட்டிலேருந்தே வழிபடக்கூடிய முறைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் கொண்டு வந்தோம். இன்றைக்கி எல்லா நிகழ்ச்சிகள்லையும் அதை நம்ம வந்து பார்க்க முடியறது. சரி, இன்றைய தினத்தில் நம்ம அதே போன்று ஒரு அற்புதமான ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். நாலு நட்சத்திரம், அதற்குண்டான சிறப்புகள், பஞ்சாங்க குறிப்புகளையும் பன்னெண்டு ராசிக்குண்டான பலாபலன்களும் இதோ. சரி, இன்றைய தினத்தில் நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பன்னெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன்கள் இதோ. மேஷராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். முயற்சிகள் பலத்தை கொடுக்கும், விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். வீடு, இடம், பொருள், வா வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கும். சேமிப்பு மன நிறைவை கொடுக்கும். நல்லவர்களது சந்திப்பு மன திருப்தியை கொடுக்கும். இது நடக்கலை, அது நடக்கலை, அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு மன வருத்தப்பட்டவங்களுக்கு மாறும். எண்ணற்ற சில நல்லது முயற்சிகள் பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இளநீர் சம்பந்தமான, தோட்டம் சம்பந்தமான, ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக, துணி சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. சில முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. மேஷராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு.
ரிஷபராசி அன்பர்களே, சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். சின்ன சின்ன பிரயாணங்களும் சில நேரங்களில் மன திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இது நடக்கலை அது நடக்கலைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு ஒவ்வொரு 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 காரியமாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. சகோதர சகோதரிக்கு உங்களால் முடிஞ்ச நல்ல காரியங்கள் எடுத்து பண்ணுவீங்க. ரொம்ப அன்பானவர்கள், பிரியமானவர்களை சந்திப்பீங்க. சண்டை ஒற்றுமையை உண்டாக்கி கொடுக்கும். பிரச்சனைகள் கடைசியில் தீர்வு வந்து அதில் இன்னும் மேலும் ஒரு நம்பிக்கையும் வலுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. பல பேர் உங்களை சார் கஞ்சமாட்டு இருக்கு, சார் காசே செலவு பண்ண மாட்டாங்க, சார் இப்படி என்ன இருக்கா அப்படி என்ன இருக்கா, பட் நீங்கள் பண்ணுற முறைகள் தான் கரெக்டு. ஒவ்வொன்றையும் பார்த்து, ஏன்னா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருக்கீங்க, பின்னாடி நல்ல பயனுள்ளதாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் ஜிம் மாஸ்டராக இருக்கிறவங்க, ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, யோகா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்க, ஆன்மீக பிரீச்சராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான நாள். ஐயப்ப சுவாமி வழிபாடு இன்றைய தினத்தை பலப்படுத்தும் அற்புத வழிபாடு. யோகா ஆசிரியராக இருக்கிறவங்க, ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைக்கி புது வாய்ப்பு தேடுறவங்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். சில விஷயங்களை நீங்கள் நினச்சது தான் நடக்கும். அதே போன்று Mithunam ராசி அன்பர்கள், டீச்சிங் ஹெச்ஓடியாக இருந்துட்டு இருக்கிறவங்க, எஜுகேஷன் லைனில் சர்வீஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. படித்து பாஸ் பண்ணி ஜெயிச்சு அம்மா அப்பா கஷ்டத்தை தீர்க்கணுங்கிற வைராக்கியத்தில் ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாள். Mithunam ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. நல்லது நடக்கும். சிலது பார்த்திங்கன்னா சில காரியம் ஜெயிக்கும், சில காரியம் தோக்கும். எல்லாமே பார்த்தாச்சு, இந்த ரெண்டரை வருஷத்தில் நான் பார்க்காததா அப்படிங்கிற ஒரு மன தோணல்கள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். சில பொருட்கள் ரெண்டாவது வாங்குவீங்க, ஐயோ இது ஏற்கனவே இருக்கே அப்படின்னு யோசிக்கிறது. இல்லைனா வந்த பொருள் சரியில்லாமல் இருக்கிறது, சரி அது திருப்பி ரிட்டர்ன் பண்ணணுமா, அப்படியே விட்டுரு போனால் போட்டு போ அப்படிங்கிற. ஏன்னா உங்களுக்கு அந்த சலிப்புத்தன்மை நிறையா வந்துடுது. ஆசைப்பட்டு வாங்கின விஷயங்கள் திருப்பி அது வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு வெறுப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். குறிப்பாக வீடு, வீட்டில் கரையான் பிடிக்கிறது, அதே மாதிரி அந்த கிராக் விழுகிறது, அது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது. செலவு பண்ணதே திருப்பி செலவு பண்ணோன்னு சொல்லும்போது அப்பப்போ மன சங்கடங்கள் வந்து தீரும். யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாமல் தெரியாமல் கோவப்பட்டு பேசி அதுக்கப்புறம் நீங்களே சாரி கேட்கக்கூடிய தினமாக இந்த தினம் உண்டு. ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான எக்ஸசைஸ், டெய்லி ஜிம்முக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. வரவுகளை விட செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கேன்னு கவலைப்படுவீங்க. கொரியரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்தா டிரான்ஸ்போர்ட்டில் டிரைவிங் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு என்னடா இது நமக்கு ரெஸ்ட்டே கிடைக்க மாட்டேங்குதுன்னு தோணல்கள் இருக்கும். கடகராசி என்பர்கள் விடிவு காலம் பிறக்காதாங்கிற எதிர்பார்ப்பில் இருப்பீங்க. கண்டிப்பாக பிறக்கும், கவலைப்பட வேண்டாம். எல்லாமே நல்லது நடக்கும். விரயமாகும், பின்னாடி லாபமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறி வரும். இன்றைய தினத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு ஒரு மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். முயற்சிகள் நல்ல மன திருப்தியை தரும். இது நடக்கலை அது நடக்கலைன்னு வருத்தப்பட்ட விஷயங்கள் போய் நல்லதே நடக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில விரயங்கள் மறதிகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். வெளிநாடு வெளியூர் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவரை சந்திக்கும் பொழுது ஒரு பாசிட்டிவாக சொல்லுவார், அப்பா இத்தனை நாள் இருந்ததுக்கு இப்போ தேவையில்லை அப்படின்னு ரெக்கவர் ஆவாங்க. உடம்பு முடியாதவங்களாம் ரெக்கவர் ஆகிடுவாங்க. அது ஒரு பெரிய நல்ல விஷயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். கை கால் சம்மந்தமான உபாதை இருந்தவா அதுலேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். தீராத நோய் இருந்தவங்க சரியான மருத்துவரை சந்தித்து அதற்குண்டான மாற்றங்கள் உங்களுக்கு கண்கூடவே பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். இன்றைய தினத்தில் சில முயற்சிகள்லாம் தோல்வியாச்சுன்னு கவலைப்படாதீங்க. அது ஜெயிச்சிருந்ததுன்னா இன்னும் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அதனால் விட்டு கொடுக்கறது நல்ல பலன்களை கொடுக்கும். இயற்கையோட இயற்கையாக சேர்ந்து எது நல்லதோ அது நடக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கே பாசிட்டிவாக நடக்கும். Intuition will works. அதே மாதிரி கனவுகள் பலிதமாகும். இன்றைய தினத்தில் சிவ வழிபாடு மன திருப்தியை தரும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சொன்னதை காப்பாற்றலைன்னா பிடிக்காது. இதோ வர, அதோ வர, தப்ப வர, அஞ்சு நிமிஷத்தில் வர, இது இங்கே தான் இருக்கேன், அங்கே தான் இருக்கேன், பொய் சொன்னாலும் பிடிக்காது. அதே சமயத்தில் நீங்கள் சில நேரங்களில் சில விஷயத்தை மாற்றி சொல்லுவீங்க, அவ நம்பகத்தன்மைகளுக்கு கொடுப்பீங்க. சின்ன சின்ன ஒரு நம்பிக்கை கொடுத்து அதை நம்ம இங்கே பேசி நம்மளை பற்றியே அவங்க கொடுத்துட்டோம் குறை சொல்லும்பொழுது அந்த இடத்துல ப்ராப்ளங்கள் வரும். அதனால் யார்ட்டையும் பேசுகிறதுல கவனம் என்பது தேவை. தொழில் முறையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பண வரவுகள் கூடி வரும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். வெளியூர் வெளியூர் பிரயாணங்கள் மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். கூட்டு தொழில் மன திருப்தியை தரும். நல்லவர்களை நம்பி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் எடுத்து செயல்படுவீங்க, அது நல்லது நடக்கக்கூடியதாக இருக்கும். சில பேர் நல்ல வாய்ப்பு கொடுத்து காப்பாற்ற தெரியலையேன்னு அப்பப்போ வருத்தப்படுவீங்க. அது சொந்த பந்தமாக இருந்தாலும் தெரிந்தவர்களாக இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதேமாதிரி வீட்டில் ஒவ்வொரு பொருட்கள் பிரச்சனை வரும்போது ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், வாஷிங் மிஷின் ஆகட்டும், இப்போ தானே சரி பண்ண, இதுன்னு திருப்பி ச்சே இதுதான் கூட மாட இருந்து எல்லாம் கவனிச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதுமாதிரி வருங்காலம் வரக்கூடிய விசேஷத்துக்கு உண்டான பர்ச்சேசிங்லாம் எடுத்து பண்ணுவீங்க. அதில் ஒரு மன திருப்திகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் கன்னிராசி அன்பர்கள் தொழில் முனைவோருக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. பட்டயம் பெற்றோருக்கு மன திருப்திகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்திலேயே பெருமை சேர்க்கிற அளவுக்கு இன்றைய தினத்தில் இருக்குது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. துளாராசி அன்பர்களே, எண்ணற்ற நபர்களை சந்திக்கும் பொழுது ஒரு நபரை பார்த்தாலே ஒரு மனசில் ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பிக்கும். இது இப்படித்தான், இது இப்படித்தான், இது இப்படித்தான்னு சொல்ல ஆரம்பிக்கும். தொழில் ரீதியான சில சந்திப்புகள் உங்களுக்கு மன திருப்தியை கொடுக்கும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு ஃபஸ்ட்டே எடுத்து சொல்லுவீங்க. எப்போ பார்த்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருக்கா, எதை சொன்னாலும் இது நெகட்டிவாக சொல்கிறா, அப்படி கிடையாது. இது என்னங்கிறது உங்களுக்கு ஃபஸ்ட்டே தெரிய வரும். ஒரு ஃபைல் எடுத்தால் இதில் வந்து சக்ஸஸ் ஆகுமா ஆகாதான்னு பார்த்து சொல்லிடுவீங்க. ஒன்று நடக்குமா நடக்காதான்னு பார்த்து சொல்லுவீங்க. அட்வொகேட்டுக்காக படிச்சுட்டு இருக்கிறவங்க, ஆடிட்டிங்காக படிச்சுன்னு, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, இடமாற்றம் எதிர்பார்த்தவங்க, மிகப்பெரிய நிறுவனம் இருந்துட்டு இருக்கவங்க, மிகப்பெரிய ஒரு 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 பொசிஷனில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ஒரு ஒரு பதவியில் இருந்துட்டு இருக்கிறவங்க, பிறருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆத்ம திருப்தி இருக்கும். இன்றைக்கி துளாராசி அன்பர்களுக்கு சினிமா சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். இசையமைப்பாளராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். வெளிநாடு, வெளியூர், தூரப்பிரதேசம் போய் உங்களுடைய நிகழ்ச்சிகள் நடத்தி அதன் மூலமாக பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாள். துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு.
Viruchigam ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சில விஷயங்கள் நம்ம நினச்ச மாதிரி இருக்கும், சில விஷயங்கள் நடக்காமல் அப்பப்போ தடுத்து தடுத்து இருக்கும். அது ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்னு நினச்சிக்கலாம். குடும்பத்தில் மற்றவங்ககிட்ட பேசும்போது விட்டு கொடுத்துடக்கூடாது. அதாவது குடும்பத்தில் இருக்கிறவங்கள மற்றவங்ககிட்ட விட்டு கொடுத்துடக்கூடாது. ஒருங்கிணைஞ்சு பேசணும். அதே மாதிரி தப்பு இருந்தால் கூட சொல்லிக் கொடுக்குறது நல்லது. குழந்தைகள்கிட்ட பேசும்போது அதட்டி பேச, அடித்து பேச, அப்படி இல்லாமல் பேரண்டிங்காக எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைச்சது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில நாள் நட்சத்திரம் எப்படி நமக்கு சரியில்லையோ அது மாதிரி தான் மற்றவங்களுக்கு சரியில்லாமல் இருக்கும். அதனால் இவங்க ஏன் இப்படி, இவங்க ஏன் இப்படின்னு மற்றவர்களை குறை சொல்கிறத விட அவங்களுக்கு ஏதோ டைம் சொல்ல இல்லை நமக்கு இப்படி இருக்கணும்னு இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ளுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான தினம். பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. அதே மாதிரி நகை ஆபரணங்கள் விவகாரங்களில் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சொர்ணாகர்ஷண பைரவ வழிபாடு, வெற்றி வழிபாடு. Dhanusu ராசி நேயர்களே, இன்றைய தினத்தில் ஒவ்வொரு விஷயத்தில் கேர்ஃபுல்லாக எடுத்து டீல் பண்ணுறது நல்லது. எல்லாத்தையும் நம்பி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லிட்டு இருக்கிற உண்மையெல்லாம் எடுத்து சொல்லிடக்கூடாது. தொழில் எப்படி பண்ணுறேன்னு தெரியுமா, என்கிட்ட எவ்வளோ சேமிப்பு இருக்குது தெரியுமா, என்ன நகை இருக்குது தெரியுமா, நான் எப்படி வந்தேன் தெரியுமா, என்ன கார் இருக்குது தெரியுமா, இது இருக்குது தெரியுமா, இது இருக்குது தெரியுமான்னு சொல்லிட்டு பெருமைகளாக பேசுகிறோன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லிடக்கூடாது. நின்று நிதானமாக யோசித்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். பிறருக்காக இன்றைக்கி ஸ்கெட்யூலை மாற்றினு இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. அவசியமில்லாத விஷயத்துக்காக தலை நுழைக்கிறது, காது நுழைக்கிறது, அவளுக்காக கேட்டு இவாளுக்காக சொல்கிறது, இதெல்லாம் பண்ணவே கூடாது. அதே மாதிரி இது கெட்டதுன்னு சொன்னால் அந்த பக்கமே போகக்கூடாது. நல்லதுன்னு சொன்னால் அதுக்கு எவ்வளோ வேணால் இறங்கி வேலை செய்யலாம். அது நிச்சயமான உங்களுக்கு பவர்ஃபுல்லாக கொடுக்கும். இன்றைய தினத்தில் ஸ்ரீராம வழிபாடு மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, நாம் இந்த காரியத்தை பண்ணலைன்னா மற்றவ அந்த காரியத்தை எடுத்து சென்றுவாங்க. அதனால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா அதை வந்து நம்ம லீவு அல்லது முடியல அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டால் இதை வந்து சக்ஸஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். இ காமர்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, புது ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மெடிக்கல் சம்மந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, சேல்ஸில் இருக்கிறவங்க, ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறவங்க, டிஸ்ட்ரிபியூஷனில் ஏஜென்சி எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஸ்வீட் ஸ்டால் வச்சுட்டு இருக்கிறவங்க, ரைஸ் மில் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு நினைத்ததை சாதிப்பீங்க. இன்ட்யூஷன் ஒர்க் ஆகும். சிலது சொல்ல வருவீங்க, அவங்க அதை புரிஞ்சு கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவீங்க. ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலைகள் வரும். ரொம்ப நாள் பார்க்காத நண்பர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு யதார்த்தமாக பேசுவேல் பல விதத்தில் அது வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். முன்னே பேசி வைக்கிறது நல்லது தானே அப்படின்றதுல கிளியராக இருப்பீங்க. ஒரு கேட்ரிங் சொல்கிறது, ஒரு விசேஷங்களுக்காக எதுனா ஆர்டர் பண்ணுறது, அவங்கக்கிட்ட தெள்ள தெளிவாக எடுத்து பேசக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், லாப பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். சில பிரச்சனைகளை அழகாக எடுத்து ஹேண்டில் பண்ணுவீங்க. ரொம்ப நாள் இருந்த மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. கச்சேரியெல்லாம் நடத்தின்னு இருக்கிறவங்க, மிகப்பெரிய ஒரு ட்ரூப்பெல்லாம் வச்சு நடத்தின்னு இருக்கவங்க, ஆர்கெஸ்ட்ரா, அதே சமயத்தில் மிகப்பெரிய ஒரு பேண்டெல்லாம் வச்சு நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு முயற்சிகள் உண்டு. அதே மாதிரி வுட்டு ஃபர்னிச்சர் சம்மந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தேடி வரும். செலிபிரிட்டிஸை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் கடுமையான உழைப்பு மன திருப்தியை தரும். சில விஷயங்களில் நம்ம இன்னும் முன்னேறி போகணும், சிலதை மறக்கணும், சிலதை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் மனசில் தோணும். இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் குலதெய்வ வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு எப்பவுமே சில விஷயங்கள் வந்தால் இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்ன்ற எண்ணங்கள் தோணக்கூடியதாக இருக்கும். டைப்பிஸ்ட்டாக இருந்துருக்க, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சிசிடிவி மெக்கானிக்காக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் சில அரசாங்க உத்தியோகத்தில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கவங்க, பொலிட்டிஷியனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, துணிக்கடையில் வேலை பண்ணிட்டு இருக்கவங்க, துணிக்கடை வச்சுட்டு இருக்கவங்க, மார்பிள் ஸ்டைல் சம்மந்தமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதுக்குண்டான நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் லைன், ரியல் எஸ்டேட் லைனில், அதே சமயத்தில் சில கன்சல்டன்சி லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சில நேரம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெருசாக நினைக்க வேண்டாம், இதுவும் கடந்து போகும்னு நினச்சிக்கோங்க. வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 இப்போ ஏதாவது நடந்ததுன்னா அது பெருசாகவே தெரியாது. உங்களை பற்றி பின்னாடி பேசுகிறாங்களா பேசிட்டு போட்டோம், நல்லது சொல்கிறாங்களா சொல்லிட்டு போட்டோம், நல்லதே நடக்குதா நடக்கட்டும் அப்படிங்கிறத விட்டு கொடுத்து போயிடுவீங்க. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, பைரவர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ன அப்படின்னா, வாஸ்து ரீதியான சில டிப்ஸ் எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துருக்கும். வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டுருக்கு. என்னமோ தெரில, ஒன்றும் சேரவே இல்லை, ஒரு சண்டைகள் தான் ஜாஸ்தியாக இருக்குது. நான் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்கிறேன், அவர் ஒன்று சொன்னால் நான் ஒன்று சொல்கிறேன். ரெண்டு பேருக்கும் ஃபேமிலி சம்மந்தமான ப்ராப்ளங்கள் இஷ்யூஸ் ஆகுது. எங்கள்கிட்ட பிரச்சனை இல்லை, ஆனால் பிறர் மூலமான பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரி ஃபேமிலி இஷ்யூஸ், கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமைகளில் ப்ராப்ளம் இருக்குன்னா Kanni மூலைன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய சவுத் வெஸ்ட்டு, இந்த சவுத் வெஸ்ட் கார்னரை பார்த்துக்கோங்க. அது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த இடத்துல தான் ஏதேனும் ஒரு கட்டமைப்பு சரியில்லாமல் இருந்துட்டு இருக்கும். அதனால் அதை மாற்றிக்கொள்கிறது நல்லது. வாஸ்து ரீதியாக ஒரு புண்ணியாக வாஜனம் பண்ணி அந்த இடத்துல ஜலத்தை புரோக்ஷணம் அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை புரோக்ஷணம் பண்ணிக்கிறது. அந்த ரூமு ஒரு எனர்ஜி இல்லைன்னா இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் நிறையா ஃபேஸ் பண்ணிங்க. வீட்டினுடைய தலைவர்னு சொல்லக்கூடிய அந்த நபருக்கு நிறையா ப்ராப்ளம், உதாரணத்துக்கு கிட்னி சம்மந்தமாக, வயிறு சம்மந்தமான உபாதைகள், எடுக்கக்கூடிய தொழிலில் நிறைய ப்ராப்ளங்கள் வருது. அதே மாதிரி ஏதோ ஒன்று ஒன்று அப்படின்னு சொன்னால் ம மனக்குழப்பங்கள், கெட்ட கனவுகள், குழந்தைகள் படிக்காமல் இருக்காங்க, சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக இருக்குன்னா ஈசான மூலைன்னு சொல்லக்கூடிய நார்த் ஈஸ்ட் இந்த இடத்துல வந்து சில ப்ராப்ளங்கள் இருக்கும். அந்த இடம் அமைப்பு இல்லாமல் இருந்துட்டு இருக்கும். அதனால் வரக்கூடிய பிரச்சனை. அந்த இடத்துல ஒரு புண்ணியாவாஜனம் பண்ணி தீர்த்தத்தை தெளிக்கிறதும், அதே சமயத்தில் கோயில் அபிஷேகத்தை பண்ணி அந்த இடத்துல தெளிக்கிறதும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு தொழில் ஸ்தாபனங்களில் கரெக்டான கஸ்டமர் வரமாட்டேங்கிறாங்க, பண வரவுகள் வரமாட்டேங்குது, அப்படியே தங்கிகிட்டே இருக்குது. முந்தியெல்லாம் கஸ்டமர் நிறையா இருந்தால் இன்றைக்கி பக்கத்து கடைக்கு போயிட்டா இல்லை எதிர்த்த கடைக்கு போயிட்டா எனக்குன்னு வரக்கூடிய பண வரவுகள் வரமாட்டேங்குதுன்னா அந்த இடத்துல நார்த்து வெஸ்ட்டு சரியான அமைப்பு இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கும். அந்த இடத்துல தீர்த்தம் தெளிக்கிறது, அதேமாதிரி கோயில் அபிஷேகம் பண்ணி புரோக்ஷணம் பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாருக்கும் நோய் நொடிகள் வந்துகிட்டே இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் எங்கள் குடும்பத்தில் இருந்துட்டு இருக்குன்னா அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய சவுத் ஈஸ்ட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் இருந்தது அப்படின்னா நார்த் வெஸ்ட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் இருந்ததுன்னா அது சரியான அமைப்பு இல்லாமல் இருக்கும். அந்த இடத்துல புண்ணியார்ஜனம் பண்ணி தெளிக்கிறதும் அதே மாதிரி கோயில் தீர்த்தத்தை கொண்டு வந்து தெளிக்கிறதும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பிரச்சனையை சார்ந்த இந்த திக்கு சரியில்லை அப்படிங்கிறதை ரொம்ப அழகாக நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். இது அதனால தான் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் ஃபோன் அப்பாயின்மெண்ட்டாக எடுக்கும்பொழுது அவகிட்ட இந்த திக்கு வந்து சரியில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியுது. சரி, இன்றைய தினத்தில் நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை அதுக்குண்டான வாஸ்து எந்த திக்கு எந்த மூலை சரியில்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதை ரெக்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளும் சொல்லிக் கொடுத்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.